என் குருநாதர் என்ன சொல்லுவார்னா, உனக்கு நல்லா ஜோசியம் பார்க்க தெரியும்னா நீ முதல்ல ஜெயிச்சிடணும், அதுக்கப்புறமே தான் அதை அடுத்தவனுக்கு சொல்லணும். சும்மா நீயே இங்கே உட்காந்து நான் அடுத்த கிளைண்ட் வருவாங்களா? இப்போ construction அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடனடியாக ஞாபகம் வரக்கூடிய கம்பெனியெல்லாம் பாருங்கள், L&T, URC construction, வெற்றி பெற்ற பல கம்பெனிகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ கட்டுமான நிறுவனங்கள் ஆரம்பித்த எல்லோரும் இந்த இடத்துக்கு வந்து விட்டார்களா? தங்கிட்டு இருக்கிற பணமெல்லாம் கொண்டு போய் லாக்காகி அதன் பிறகு வாழ்க்கையை நடத்துவதற்கே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை இது வந்து உருவாக்குகிறது. நம்ம தெரியாமல் போய் அந்த இடத்த போய் வாங்கியிருக்கலாம். அப்போ பிரேத தோஷம், வந்திய தோஷம், சல்லிய தோஷம்னு அது 3 வகையான தோஷம் பெறும் மண். அப்போ மண் என்ன தோஷம் இருக்குன்னு பார்க்கணும் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு construction பண்ணுறதுக்கு முன்னாடி. குரு பிரச்சனையாக இருக்கிற எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இந்த land போய் அமையும். இந்த லேண்டுக்குள்ளே உள்ளே போனதுக்கு அப்புறமேலு இவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழந்து இவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். இந்த இரண்டின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உபகிரகங்கள் எவை? தூமகேதுவா, வேதிபாதனா, பரிவேடனா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 12ல் இருக்கிறார். செவ்வாய் 12ல் இருந்தால் இடம் விற்காதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ண முடியாதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் செவ்வாய் 3 8, எனக்கு செவ்வாய் 6ல் இருக்கார். 3 8 12ல் செவ்வாய் இருந்தால் வாழ்க்கை உயராதுன்னு யார் சொன்னா? இதை சொல்பவர்களெல்லாம் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் எங்கிருந்தோ வந்த ஒரு மகராசன் ரெண்டே நாள் அதை முடிச்சுட்டு பொசுக்குன்னு பாக்கெட்டில் வாங்கி சொருகிட்டு அவன் கிளம்பிடுவான். 100 கோடிக்கு வாங்கினீங்க, நீங்கள் இப்போது 50 கோடி தான் சொல்கிறீங்க. கடைசியில் அது எதை விற்ற விலைக்கு விற்றா பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா கூட, அதான் சொல்லணும், சும்மா கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்கன்னு. நம்ம வந்து ஃப்ளாட் போட்டிருக்கோம், ஃப்ளாட்டு விற்கவே மாட்டேங்குது சார். வந்து பார்க்குறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க, இடமெல்லாம் பிடிச்சி போகுது, ரீசனபிள் ரேட்டு, நீங்கள் வந்து பெரிய லாபம் கூட நான் வைக்கல, ஆனால் இது வரைக்கும் 10 சைட்டு தான் சார் விற்றுருக்கு, 100 சைட்டு போட்டு வச்சுருக்கேன், மீதி விற்கவே மாட்டேங்குது.
ஓம் நம சிவாய.
இப்போ construction அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு உடனடியாக ஞாபகம் வரக்கூடிய கம்பெனியெல்லாம் பாருங்கள், L&T, URC construction, இந்த மாதிரி வந்து வெற்றி பெற்ற பல கம்பெனிகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ யூஆர்சிலாம் வந்து இன்றைக்கி ஆல் ஓவர் இந்தியா தாண்டி வெளியில் போயிட்டாங்க. ஒரு சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்டுமான நிறுவனம், தாத்தா ஆரம்பிக்கிறாரு, அடுத்து வந்து அப்படியே அப்பா, அதுக்கடுத்து அப்படியே அவங்களுடைய பையன், இது அப்படியே தொடருது. அவங்க வந்து இன்றைக்கி பல ஆயிரம் கோடி ரூபாய் பிஸ்னஸ்க்கு இதை கொண்டு போகிறாங்க. அப்போ கட்டுமான நிறுவனங்கள் ஆரம்பித்த எல்லோரும் இந்த இடத்துக்கு வந்து விட்டார்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இப்போ L&T அடைந்த உயரத்தை எல்லோரும் அடைந்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து வெளிநாடுகளில் கூட நம்ம பார்க்குறோம், இந்த கட்டுமான நிறுவனங்களில் பல பேர் வந்து ஆரம்பித்த இடத்துலையே இருக்காங்க. ஆனால் நல்ல இன்ஜினியர்ஸ் இருக்கும், நல்ல இன்ஜினியராக இருந்திருப்பாங்க, நல்லா வேலை செஞ்சுருப்பாங்க, நல்ல ஒரு அறிவு இருக்கும். நீங்கள் வந்து விஐபி படத்தில் வர மாதிரி நானும் மேப்பாக போடுறேன், ஒரு பாத்ரூம் கட்டுற கூட நமக்கு எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிம்பார் தனுஷ். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே சிவில் இன்ஜினியரிங் படித்த பல பேர்த்துக்கு வந்து அது அந்த அந்த இடமெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஏன்னா பல பேருடைய எண்ணம் அதுதான். சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பல பேர் வந்து சாதாரண வேலைகள் செய்வது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, டீ கடையில் ஒர்க் பண்ணுறது, ஏதோ ஒரு கடையில் கேஷியராக இருக்கிறது, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறது, ஸ்விக்கி ஓட்டுறது, ஜொமோட்டோ அந்த மாதிரி ஓட்டுறது, அந்த மாதிரி ரொம்ப சிரமப்படுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி, ஓகே, அதை எதை பண்ணி நம்ம ஏதோ ஒரு business ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ரியல் எஸ்டேட்டும் construction தான் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத business அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் பாருங்கள், ஊரில் நிறைய பேர் யாரை கேளுங்க, நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்க. இந்த ஊரில் வேலை வெட்டி இல்லாதவன் ரியல் எஸ்டேட்டு பண்ணதுனால தான் இந்த ரியல் எஸ்டேட்டு உண்மையாக பண்ணவங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லாமல் போச்சு. அதான் உண்மை. இந்த டீ கடையில் கூடி கூடி பேசி இந்த கல்யாண புரோக்கர்கள்லாம் பார்த்திங்கன்னா பல பெண்களோட பல ஆண்களோட வாழ்க்கைக்கு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி இது ரியல் எஸ்டேட் இல்லை, இது வந்து ரியல் எஸ்டேட். சும்மா ஒரு அப்படியே அங்கே பார்த்தீங்களா ஃபன்மால் விலைக்கு வருது தெரியுமா உங்களுக்கு? ஃபன்மால் விலைக்கே வராது, சும்மா பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அங்கே பார்த்தீங்களா நம்ம மாயாஜால் விலைக்கு வருது. நம்மளால் தான் ஒருத்தர் கேட்டிருக்காரு 1300னா முடிச்சிடலான்னு சொல்லியிருக்கேன். அடுத்த டீ குடிச்சதுக்கு 4 பேர்த்தில் யார் காசு கொடுக்குறனே தெரியாது. இவங்கெல்லாம் ரியல் எஸ்டேட்டை பற்றி பேசி தான் இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் உண்மையாலும் பண்ணுறவங்களுக்கே அந்த மரியாதை இல்லாமல் போச்சு. எப்படியாவது ஒன்று ஒரு கட்டுமான நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிடுறோம், ஆனால் அந்த நிறுவனம் வெற்றி பெறுகிறதா அப்படின்னா எல்லோராலும் அந்த இடத்துக்கு வந்துவிட முடியவில்லை. நிறைய பேர் வந்து இப்போ ஒரு 2 வீடு கட்டி விற்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தவங்க 2 வீடு கட்டி 2 வீடு விற்காம தங்கிட்டு இருக்கிற பணமெல்லாம் கொண்டு போய் லாக்காகி அதன் பிறகு வாழ்க்கையை நடத்துவதற்கே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை இது வந்து உருவாக்குகிறது. அதான் விஷயமே. முதல்ல அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும். நான் வந்து ஒரு எல்என்டி மாதிரி வரணும், நான் வந்து ஒரு யூஆர்சி மாதிரி வரணும். அதாவது யூஆர்சியில் வேலை செய்கிறதே ஒரு கனவு. நான்லாம் யூஆர்சியில் வேலை செஞ்சவன். நான் வந்து யூஆர்சியோட எக்ஸ் எம்ப்ளாய். இப்போ தான் ரீசெண்டாக தான் என்னோடய முதலாளி ஒரு இடத்துல நான் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. யூஆர்சியில் வேலை கிடச்சிருச்சுன்னா நான் போய் கண்ணாடி முன்னாடி நின்று பா நம்மளும் இன்ஜினியர் ஆகிட்டோம்டா அப்படின்னு சந்தோஷப்பட்ட நாள்லாம் இருக்கிறது. அந்த நிறுவனம் மாதிரி நாம் வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். இதை வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கைக்கூடி வரா மாதிரி இருக்கும். ஒரு 50 கோடி 100 கோடி கூட நீங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணுறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். 100 கோடி ரூபா business எல்லாம் பேசி ரெடி பண்ணி ஒரு 300 ஏக்கர் 400 ஏக்கர்லாம் பேசி ரெடி பண்ணி அதுக்கப்புறமேல் வந்து அதை விற்க முடியாமல் போயிடும்.
ஏதோ ஒரு பேப்பர் இருக்காது, அந்த பேப்பருக்காக நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். இதில் என்ன தெரியுங்களா, எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் எங்கேருந்தோ வந்த ஒரு மகராசன் ரெண்டே நாள் அதை முடிச்சுட்டு பொசுக்குன்னு பாக்கெட்டில் வாங்கி சொருகிட்டு அவன் கிளம்பிடுவான். நம்ம ஒரு வருஷம் அதுக்காக உழைச்சிட்டு ரோட்டில் நின்று அவனை வேடிக்கை மட்டும் பார்ப்போம். அப்போ இந்த சூழ்நிலை ஏன் ஏற்படுகிறது? அப்போது மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நாம் ஏன் மாட்டிக்கொள்கிறோம் அப்படின்னா அங்கே தான் வந்து சூட்சமங்களே இருக்கிறது. மண் தோஷமாகிறது, அதை முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணும். நேராக எடுத்தோடனே ஜாதகத்துக்கு போயிடக்கூடாது. ஜாதகத்தில் போயிட்டு செவ்வாய் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஒடியாங்க செவ்வாய் எங்கே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 12ல் இருக்கிறார். செவ்வாய் 12ல் இருந்தால் இடம் விற்காதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ண முடியாதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் நீங்கள் வந்து வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கிடைக்கும், சரிங்களா? அது சும்மா செவ்வாய் 3 8, எனக்கு செவ்வாய் 6ல் இருக்கார், 3 8 12ல் செவ்வாய் இருந்தால் வாழ்க்கை உயராதுன்னு யார் சொன்னா? இதை சொல்பவர்களெல்லாம் அவர்களே இன்னும் உயரத்துக்கு வர முடியவில்லை. என் குருநா என்ன சொல்லுவார்னா, உனக்கு நல்லா ஜோசியம் பார்க்க தெரியும்னா நீ முதல்ல ஜெயிச்சிடணும், அதுக்கப்புறமே தான் அதை அடுத்தவனுக்கு சொல்லணும். சும்மா நீயே இங்கே உட்காந்து நான் அடுத்த கிளைண்ட் வருவாங்களா, ஒரு நாளைக்கு வந்து 4 அப்பாயின்மெண்ட் தான் இருக்குது, 2 அப்பாயின்மெண்ட் தான் இருக்குது, அடுத்த ஆள் எப்போ வருவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஜெயிக்கிறத பற்றி பேசக்கூடாது பார். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வீடியோ நான் வெற்றி பெற்றதுக்கு பிறகு தான் போடுகிறேன். நான் வந்து பல துறைகளில் இன்றைக்கி வந்து சேலத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு ஒரு நம்ம ஒரு வீடியோ போடுறோம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 400 கால் வருது. அந்த அளவுக்கு மக்கள் நம்மை தேடுகிறார்கள். இது நான் தலைக்கணத்துக்காக சொல்லலை, என் குருநாதர் சொன்னதுக்காக இதை நான் வந்து சொல்கிறேன். அதனால் நாம் ஒரு இடத்துல இருந்து இதை வந்து சொல்கிறோம். நேராக ஜாதகத்துக்கு போயிடக்கூடாது. அப்போ மண் என்ன தோஷம் இருக்குன்னு பார்க்கணும் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அல்லது ஒரு construction பண்ணுறதுக்கு முன்னாடி, இல்லை ஒருவேளை நீங்கள் கட்டிய வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து அன்வான்டாக நமக்கு முன்னாடி அங்கே என்ன வேணால் நடந்திருக்கலாம், நம்ம தெரியாமல் போய் அந்த இடத்த போய் வாங்கியிருக்கலாம். அப்போ பிரேத தோஷம், வந்திய தோஷம், சல்லிய தோஷம்னு அது 3 வகையான தோஷம் பெறும் மண். construction பண்ணுறோம், நம்ம வந்து construction கம்பெனி வச்சுருக்கோம் அப்படின்னா 4ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ள வேண்டும். 4ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் 4ஆம் இடத்துல, ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது கட்டுமானத்திற்கு வருகிறது. அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு கட்டுறது, construction பண்ணுறது, இதெல்லாம். அப்போ 4ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ள வேண்டும். 4ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம், 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், 4ஆம் இடத்தின் மீது பார்வை செலுத்தக்கூடிய கிரகம், 10ஆம் இடத்திற்கு உண்டான கிரகம், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், 10ஆம் இடத்தின் மீது பார்வை செலுத்தக்கூடிய கிரகம், இந்த இரண்டின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உபகிரகங்கள் எவை? தூமகேதுவா, வேதிபாதனா, பரிவேடனா, நல்ல துணை கிரகமா, காலனா, யமனா, நல்ல கிரகங்கள் அங்கே நீங்கள் தொடர்பு கொள்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து யமன் தொடர்பு கொள்கிறான்னு வச்சுக்கோமே.
இப்போ வந்து 4ஆம் இடத்தை இப்போ யமன் தொடர்பு கொள்கிறார் அப்படின்னு வச்சுங்களேன். குரு பிரச்சனையாக இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த land போய் அமையும். இந்த லேண்டுக்குள்ளே உள்ளே போனதுக்கு அப்புறமேலு இவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழந்து இவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள், தனிமையாகவே இருப்பார்கள். அதான் விஷயம். இப்போ தூமன் வந்து அங்கே டச் ஆகிடுறாருன்னு வச்சுங்களேன். தூமன் டச் ஆகிறார் அப்படின்னா அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே போனாலே கோபம் கோபமாக வரும். ஆஃபீஸ்க்குள்ளே போனால் டென்ஷன் ஆகும், கோபமாகவே பேசுவார். வெளியில் பார்த்தா நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி இதில் வந்து வேதிபாதன் போய் தொடர்பு கொள்கிறாருன்னு வச்சுங்களேன், தலைவர் மொத்தமாக முடிச்சு சமாதி கட்டிட்டு அதுக்கு மேலே தான் பேசவே ஆரம்பிப்பார். மொத்தமாக ஜீரோ பண்ணிடுவார். அதான் விஷயம். தூமக்கேது நிற்கிறார் அப்படின்னு வச்சுங்களேன், 4ஆம் இடத்தோடையோ 10ஆம் இடத்தோடையோ தூமக்கேதும் கேதும் தொடர்பு கொள்கிறது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் மிகப்பெரிய பொருளாதார இழப்பு. அதாவது அந்த இடத்த வாங்கின ஒரு இடத்த வந்து நீங்கள் ஒரு 50 கோடிக்கு வாங்குறீங்க, இப்போ நீங்கள் 25 கோடி தான் சொல்கிறீங்க, அந்த இடத்த வாங்குறதுக்கு ஆள் வராது. 100 கோடிக்கு வாங்குனீங்க, நீங்கள் இப்போது 50 கோடி தான் சொல்கிறீங்க, கடைசியில் அது எதை விற்ற விலைக்கு விற்றா பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா கூட, அதான் சொல்லணும், சும்மா கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்கன்னு. அந்த மாதிரியெல்லாம் தூமக்கேது செய்து விட்டு போய் விடுவார். அதனால்தான் நாம் இந்த உபகிரகங்களை பார்க்கிறோம், பஞ்சபட்சியை உள்ளே கொண்டு வருகிறோம். அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணணும். அதான் விஷயமே. இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறீங்கன்னா உங்கள் பார்ட்னருடைய ஜாதகம், உங்களுடைய ஜாதகம், உங்கள் மனைவியோடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகம், இல்லை இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துகிறவங்களும் அவங்க குடும்பத்தாரோடு சேர்ந்து தொடர்பு கொள்வார்கள், அவர்களுடைய ஜாதகம், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், உபகிரகங்கள், இதை அனைத்தும் பார்த்து நம்ம வந்து உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகர வேண்டும். யாரும் வெற்றியை இருந்தாங்க வச்சுங்க அப்படின்னு கொண்டாந்து கொடுக்க மாட்டாங்க. நாம் தான் வெற்றியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெயிச்சதுக்கு அப்புறமேலு அரசியல் தலைவர்கள், இப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஜெயிச்சிட்டிங்கன்னா கவர்மெண்ட்டு கூப்பிட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஒரு சிலர் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு போராடுறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை சார் எனக்கு டைம் இல்லை சார், நம்ம கம்பெனி பிஸியாக இருக்குது சார், நீங்கள் வேறு யாருக்கா கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ காலேஜ் கட்டுறது, ஒரு இடம் நமக்கு வந்து கட்டுறக்கு அமையிறது, அதை கட்டி அதில் நம்ம லாபம் சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ பேர் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்து அந்த ப்ராஜெக்ட் பாதையில் நிற்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். திருப்பூரில் கூட ஒரு தேட்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பல வருடமாக பாதையில் நிற்கிறது, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு இடம் எது வரைக்கும் எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை வந்து நம்ம இந்த உபகிரக அதிபதிகள் இந்த யோகி நாமயோகம் திதி யோகம் கரணம் அடிப்படையில் பார்த்து நம்ம வந்து இதை சரி செய்வதற்குண்டான வேலைகளை செய்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி கட்டுமானத்தில் பிரச்சனை இருந்தாலோ அல்லது ரியல் எஸ்டேட்டில் இது வரைக்கும் உங்களால் ஜெயிக்க முடியல, நம்ம வந்து ஃப்ளாட் போட்டிருக்கோம், ஃப்ளாட்டு விற்கவே மாட்டேங்குது சார், வந்து பார்க்குறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க, இடமெல்லாம் பிடிச்சி போகுது, ரீசனபிள் ரேட்டு, நீங்கள் வந்து பெரிய லாபம் கூட நான் வைக்கல, ஆனால் இது வரைக்கும் 10 சைட்டு தான் சார் விற்றுருக்கு, 100 சைட்டு போட்டு வச்சுருக்கேன், மீதி விற்கவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த இடத்துக்குண்டான வாஸ்து, அந்த மண் பரிசோதனை ப்ளஸ் அதற்குண்டான ஜாதகம் அனைத்தும் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை வெற்றி பெறச் செய்வதற்கு என் குருநாதர் காட்டிய வழியில் நான் உங்களோடு பயணிக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.